குருவே சரணம் சரணம்.
அன்பான ஆத்மாக்களுக்கு கொல்லிமலையில் ஆத்மாக்களின் சங்கமத்திலிருந்து டாக்டர் sri anandha agasta. அதிர்வு நிறைந்த இடங்களுக்கு ஒரு ஆன்மீக பயணம் அப்படிங்கிற தலைப்பில் ஒவ்வொரு மாவட்டத்தில் கூடிய ஜீவசமாதிகளுக்கு போயிட்டுருக்கோம். இன்றைக்கி திண்டுக்கல் மாவட்டத்தில் திண்டுக்கல்லிருந்து பழனி போகிற வழியில் மேலதிப்பம்பட்டி அப்படிங்கிற இடத்துல கூடிய மணி siddhar, பீடி சித்தர்னு சொல்லுவாங்க, மணி siddhar ஜீவசமாதிக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி 25ஆம் தேதி 10ஆம் மாதம் 2023ஆம் ஆண்டு திங்கட்கிழமை வந்திருக்கோம். அந்த நாளில் இவர் மணி siddhar பார்த்தீங்கன்னா 15 ஆண்டுகளுக்கு முன்னால் இவர் லைவாக இருக்கும் பொழுது நம்ம இங்கே வந்து அவரை சந்திச்சிருக்கோம். நாமக்கல் ஆனந்த விஸ்வனுடைய சரவணன் நாங்களாம் வந்து அப்போ கணக்கம்பட்டி சித்தரோட அப்போ அவர் அந்த கார் ஒன்று வச்சுருப்பார் சரவணன். அவர் காரை கண்டா கணக்கம்பட்டி siddhar ஏறி உட்காந்துக்குவார். அவர் போகிற சொல்கிற இடத்துல நம்ம விடுவோம். அந்த மாதிரி தான் அவர் நாமக்கல் கொல்லிமலையில் அவரை கூப்பிட்டு போயிருக்கோம். அந்த மாதிரி அவர் தரிசிக்க வரும்போது இங்கே நிர்வாண சுவாமிகளை, கசவனப்பட்டி நிர்வாண சுவாமிகளை வந்து தரிசனம் பண்ணிட்டு போகணுன்னு சொல்லிட்டு அங்கே வந்திருந்தோம். அப்போ தான் அங்கே இருக்கவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி இங்கே மணி சித்தர்னு சொல்லி ஒருத்தர் இருக்கார், மௌனமாக இருப்பார், பேச மாட்டார், பீடி தான் குடிப்பார், டீ தான் குடிப்பார், இங்கே தான் நிர்வாண சுவாமிகள் போன இடம்லாம் சுற்றிட்டு இருப்பார் பாருங்க அப்படின்னாங்க. நிர்வாண சுவாமிகள் இந்த ஆவாரங்காட்டு பகுதியில் சுற்றிட்டு இருந்தார். அந்த ஆவாரங்காட்டு பகுதியில் ஃபுல்லாக சுற்றணும், அந்த ஏரிக்கரை இதெல்லாம் சுற்றணும். இது எங்கேயுமே இல்லை. மறுபடியும் கார் எடுத்து நாங்கள் ரவுண்ட் அடித்து டீ கடையெல்லாம் போய் கேட்டோம். இப்போ தான் எங்கே போனார் அங்கே போனாருமோ போனால் அவர் இருக்க மாட்டார். சரி கிளம்பலாம் கணக்கும்பட்டி போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணும்போது தான் ஒருத்தர் சொன்னார், தேடிட்டு இருந்தீங்களே மணி siddhar போயிட்டுருக்காரு அப்படின்னாரு. உடனே காரில் போனோம். ரோட்டில் நடந்து போயிட்டு இருந்தார். சித்தி சாமின்னு கூப்பிட்டோம். உங்களை தான் பார்க்க வந்தோம் அப்படின்னு சொன்னோம். அவன் உடனே காரில் ஏறி உட்காந்துக்கிட்டார். சரி காரில் ஏறி உட்காந்து நாங்கள் டிரைவர் இல்லாமல் நாங்கள் 3 பேர் வந்து பின்னால் சீட்டில் உட்காந்துட்டோம். அவர் முன்னால் சீட்டில் உட்காந்துருந்தார். சரின்னு அதே டீ கடையில் போயிட்டு அந்த அக்காட்ட சொன்னோம், ஓ பிடிச்சிட்டிங்களா, உங்கள் வண்டியில் ஏறிட்டாரா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. என்ன சாப்பிடுவோம் டீனாங்க. டீ 2 கப்பு வாங்கினா ஒரு கப் அவர்கிட்ட கொடுத்தோம். இன்னொரு கப்பு கொடுத்தா அவர் ஒரு சிப் பண்ணிட்டு கொடுத்தாரு. அப்புறம் நாங்கள் 3 பேர் அதை சிப் பண்ணோம். பீடி ஒரு கட்டு வாங்கி வச்சுக்கிட்டோம். கார் வந்து இந்த ஊர்லேயே சுற்றி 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 இந்த கிராமங்களில் சுற்றிச்சு. பீடியை வந்து பின்னால் உட்காந்து பற்ற வச்சு அவர்கிட்ட கொடுத்தோம். அந்த பீடி இழுக்கும் போது பார்த்திங்கன்னா யார் பீடி கொடுக்காலும் அவங்களோட கர்மா வந்து இழுத்து டெஸ்ட்ராயில் பண்ணுவாங்க எனர்ஜி மூலிமா. அது நானோ டெக்னாலஜி. ஸ்தூலமாக இருக்கிற விஷயத்த சூட்சுமம். இப்போ நான் ஒரு பேசுகிறேன்னா இது ஸ்தூலம், இதை கன்வெர்ட் பண்ணி கன்வெர்ட் பண்ணி சூட்சுமமாக மாற்றி அலைகளாக மாற்றி மறைய வைக்கலாம். அதை தான் நம்ம கர்மான்னு சொல்கிறது. அந்த மாதிரி தான் கர்மா வந்து டெவலப். நான் செய்யக்கூடிய எண்ணம் செயல் சிந்தனை அந்த மாதிரி தான் போகும். ஸோ நம்ம தெரியாமல் செஞ்சக்கூடிய கர்மங்கள் பாவ புண்ணியங்களால் நம்ம இறப்பு பிறப்பு ஏற்படுது. இதை டெஸ்ட்ராயில் பண்ணுறதுக்காக ஒரு சில சித்தர்கள் ஞானிகள் இந்த மாதிரி பண்ணுவாங்க. அந்த மாதிரி சொன்னாங்க.
நாங்கள் என்ன பண்ணோம், பின்னால் சீட்டில் இருந்துட்டு பீடி ஒன்று பற்ற வச்சு அவர்கிட்ட கொடுத்து, சாமி இந்தாங்க பீடினோம். அது குடித்தார். குடித்தா சாமி எங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டோம். அப்புறம் அவரோட பீடி வந்து அரை பீடி கொடுத்து வாங்கி நாங்களாம் மீண்டும் ஆளுக்கு ஆளுக்கு ஒரு இழுப்பு இழுத்தோம். இழுத்துட்டு மீண்டும் அவர்கிட்ட கொடுத்தோம். அந்த மாதிரி போச்சு. அவர் வந்து காரில் ஏறினது சுற்றிக்கிட்டே இருந்தார். முன்னால் பார்த்தீங்கன்னா கணக்கம்பட்டி சித்தரோட ஃபோட்டோ ஒன்றும் காரில் வச்சுருப்பான் சரவணன். அவர் வந்து பேச மாட்டார் இல்லையா, அவர் மௌனமாக இருந்தாருன்னா அந்த தொட்டு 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 காமிச்சார். ஓ சாமி அங்கே போக சொல்கிறாராட்டிருக்குது, கணக்கம்பட்டி விடலான்னு சொல்லிட்டு சாயந்தரம் ஒரு 5:30 6 மணி இருக்கும் நேரம் கணக்கம்பட்டி விட்டோம். பழனி போயிட்டு கணக்கம்பட்டியில் நிறுத்திட்டு அப்புறம் இவர் அப்புறம் தூக்கம் வருது அப்படின்னு தூங்கினார். சரின்னு பின்னால் சீட்டில் அவர் படுக்க வச்சு ரவியோட மடியில் படுக்க வச்சிட்டோம். படுக்க வச்சு நாங்கள் ஃப்ரண்ட் சீட்டு 2 பேரும் வந்துட்டு போனோம். அங்கே வந்து அப்போ பேக் சீட்டில் அப்படியே படுக்க வச்சுட்டு அங்கே அப்போ வந்து கணக்கம்பட்டி வந்து அந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆகல. கணக்கம்பட்டி siddhar இருந்தார், லைவாக இருந்தார். அவரும் அதே மாதிரி தான் சரவணோட காரை பார்த்து ஏறி உட்காந்துக்குவார். அப்புறம் பேக் சீட்டில் அவர் படுக்க வச்சுட்டு பேக்கில் கண்ணாடி டோர் இறக்கி வச்சு தென்னை மரம் ஓரமாக நிறுத்திட்டு அவரை போய் தரிசனம் பண்ணோம். அவருக்கு தூங்கிட்டு இருந்தார், நல்லா காலடியில் வந்து வெயிட் பண்ணி இருந்துட்டு அப்புறம் அவர் தரிசனம் பண்ணிவிட்டு அப்புறமா அதுக்குள்ளே அங்கேருந்து 1-2 பேர் வந்து பார்த்துட்டாங்க. ஏன்னா மணி siddhar இருக்கார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறமா வந்துட்டு சரி கும்பல் கூடியிருக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மீண்டும் நாங்கள் எடுத்துகிட்டு கிளம்பி கூட்டு வரோம். நைட்டு 10:30 மணி ஆயிடுச்சு. சரி நம்ம கொல்லிமலை கூப்பிட்டு போகலாம், கொல்லிமலை கூப்பிட்டு போகலாம், அங்கே வந்து வேல்குறிச்சி அடிவாரத்தில் நம்ம வந்து மடத்தில் கொண்டு வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் இல்லை நம்ம ஊர்க்காரங்க தேடுவாங்க அப்படின்ட்டு அவர் வந்து காரை விட்டு இறங்குற மாதிரியும் தெரியல. சாமி இருக்கிறீங்களா இறங்கினா இறங்க மாட்டேன்ட்டார். அப்புறம் அவர் எப்பவும் தங்கக்கூடிய கோயில் கசவனம்பட்டியில் கோயிலுக்கு தான் தங்குவார். அங்கே கொண்டு விட்டு சாமி இந்த மாதிரி லேட் ஆயிடுச்சு சாமி, மணி 10:30 ஆயிடுச்சு, நாங்கள் ஊருக்கு போகணும், நீங்கள் இறங்கிங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் கோயிலில் வந்து படுக்க வச்சோம். கிளம்பும் போது தான் கேட்டோம், சாமி ஏதாவது கொடுங்க சாமி அப்படின்னா மேலே காவி வேஷ்டி ஒன்று போத்திருந்தார். அப்புறம் தரமாட்டேன்னாரு, நான் பிடிச்சி இழுத்தேன். அப்புறமா கொடுத்துட்டார். அதை வாங்கி கொண்டு மடித்து எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டில் பிரமிடில் வச்சுருந்தேன். வாஷ் கூட பண்ணல, அப்படியே வச்சுருந்தேன். ஏன்னா அந்த அழுக்கோடு தான் இருந்தது. அவரோட அந்த வாசம் பயிரக்கூடாதுங்கிறத அப்படியே வச்சுருந்தேன். ரொம்ப நாள் ரொம்ப வருஷங்கள் அப்படியே இருந்தது. அதுக்கப்புறம் ரொம்ப இதாக இருக்குன்ட்டு எங்கள் ஒய்ஃப் என்ன பண்ணாங்க, அது மாதிரி வாஷ் பண்ணி வச்சாங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நினச்சி அதை அப்படியே பொறு பொறு பொறுன்னு கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. கொட்டி இப்போ ஒரு 2 இயர்ஸ் தான் இருக்கும் கொட்ட ஆரம்பிச்சது. கொட்டினதுக்கப்புறம் தான் அந்த எடுத்து அதை டிஸ்டைல் பண்ணோம். அதுக்கப்புறம் இப்போ ஆரணாஸ்வரி சரவணன் மாதிரி ஃபோன் பண்ணார். பண்ணி இந்த மாதிரி மணி siddhar வந்து சமாதி ஆகிட்டார், போகிற வாங்க வரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டார். 6 வருஷத்துக்கு முன்னால், 6 வருஷம் முன்னாடி சமாதி ஆனோடனே இவரை வந்து என்ன பண்ணிட்டார், இவர் பிறந்த ஊர் பார்த்திங்கன்னா இது மேலதிப்பம்பட்டி. ஸோ இவங்களோட சொந்தக்காரங்களாம் இங்கே தான் இருக்காங்க. ஸோ மேலதிப்பம்பட்டியிலேயே நம்ம வந்து சமாதி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி இங்கே எடுத்துகிட்டு வந்து இங்கே ஜீவசமாதியில் வச்சு, அது ஜீவசமாதி வந்து குத்த வச்சு ஐயப்பன் மாதிரி குத்த வச்சு அப்படியே உட்காந்து அப்படியே ஜீவசமாதி ஆகிருக்காரு. சமாதி ஆனவர் அப்படியே இருந்திருக்காரு, கீழே கீழே அப்படியே இருந்திருக்காரு. காலையில் அவளை பார்த்துருக்காங்க. அப்புறம் அதே வாக்கில் கொண்டு வந்து இங்கே சமாதி பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து 6 வருஷமாக இங்கே பூஜைகள் நடந்துகிட்ருக்கு. அந்த மாதிரி இடத்துக்கு தான் வந்திருக்கோம். வாங்க உள்ளே பூந்து இந்த அதிர்வில் தியானம் பண்ணலாம்.
என்ன புண்ணியம் செய்தேனோ?